Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். தலையங்கம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூனியர் விகடன் இதழில் வெளியாகி இருக்கிற மருத்துவத்துறை பற்றின அந்த தலையங்கத்தில் இருக்க விஷயங்களையும் அதன் ஒட்டி இருக்க அரசியல் நிகழ்வுகளையும் சேர்த்து பேசலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்மையில் இரு தினங்களுக்கு முன்னாடி சென்னை கிண்டியில் இருக்கிற கலைஞர் நூற்றாண்டு உயர் சிகிச்சை மருத்துவமனையில் மருத்துவராக இருக்கிற பாலாஜி ஜெகநாதன் அவர் மேலே தாக்குதல் நடைபெற்றிருந்துச்சு. அந்த மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று கொண்டிருந்த ஒரு நோயாளியுடைய மகன் விக்னேஷ் என்பவர் வந்து அந்த மருத்துவரை வந்து கத்தியால் குத்துனார் அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாகி இருந்துச்சு. அந்த இளைஞரை வந்து கைது பண்ணி இப்போ காவல்துறை கஸ்டடியில் எடுத்து விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த மருத்துவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு இப்போ அவர் வந்து ஐசியூவில் வந்து நார்மல் வார்டுக்கு மாற்றப்பட்டிருக்கார். விரைவில் வந்து அவருடைய பணிகளை அவர் மேற்கொள்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த தாக்குதலுக்கு பின்னணி என்ன அப்படின்னு போகிறதுக்கு முன்னாடி இந்த தாக்குதலை ஒட்டி மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு முழக்கம் பெரிய அளவில் பேசுபொருளாச்சு. அரசியலில் இருக்கக்கூடிய மருத்துவர்களும் குறிப்பாக சொல்லணும்னா எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய மருத்துவர்களான அன்புமணி ராமதாஸ், தமிழிசை சவுந்தரராஜன், முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் சி விஜயபாஸ்கர் ஆகியோர் இந்த பிரச்சனையை வந்து கையில் எடுத்து பேசியிருந்தாங்க. பட் அரசு வந்து இதை எப்படி கையாண்டுச்சு அப்படின்னா பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அதுக்கு பிறகு ஒரு சில அமைப்புகள் வந்து பணிக்கு திரும்பிட்டாங்க, இன்னும் ஒரு சில அமைப்புகள் வந்து பணிக்கு திரும்பலை. அதனால் நோயாளிகளை வந்து வைத்தியம் பார்ப்பதில் அவங்களுக்கு வந்து சிகிச்சை அளிப்பதில் சில சிக்கல்கள் இருந்துகிட்டு தான் இருக்குது. அதில் ஒரு தொய்வு ஏற்பட்டிருக்கு. இதனால் வந்து எந்த மருத்துவமனையில் தாக்குதல் சம்பவம் நடைபெற்றுச்சோ அதே கிண்டி மருத்துவமனையில் நேற்று வந்து ஒரு இளைஞர் வந்து உயிரிழந்திருக்கார். பித்தப்பையில் கல் இருந்து அவருக்கு சிகிச்சை அளிக்க முடியாமல் அவர் உயிரிழந்திருக்கார். அதையும் அரசு சரியாக கையாளலை. அவங்க உயிரிழந்தவருடைய குடும்பத்தினர் வந்து மருத்துவமனையில் இருக்கும் பொழுது யாருக்குமே சொல்லாமல் உடலை வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் அங்கே ஏற்படுது. அது போக பல்வேறு மாவட்டங்களில் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. மருத்துவமனையில் சிகிச்சை பார்க்க முடியாமல் சில உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருக்கதை பார்க்க முடியுது. இந்த விவகாரத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த விக்னேஷ் அவர்களுடைய தாயார் வந்து கிண்டி அரசு மருத்துவமனையில் அவங்க வந்து கேன்சருக்கான சிகிச்சைக்காக வந்திருக்காங்க. ஏற்கனவே இரண்டு மூன்று மருத்துவமனைகள், சில தனியார் மருத்துவமனைகள்லாம் பார்த்துட்டு அங்கெல்லாம் கட்டுப்படி ஆகாமல் செலவு பண்ண முடியாமல் தான் அவங்க வந்து இங்கே கிண்டிக்கு வராங்க. வந்த இடத்துல வந்து அந்த டாக்டர் வந்து ஆறு மாதம் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காரு. ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுல வந்து அதுக்கு பிறகு வந்து இங்கேயும் சமாளிக்க முடியாமல் திருப்பி வந்து இரண்டு தனியார் மருத்துவமனைக்கு போகிறாங்க. அங்கே போன இடத்துல தான் வந்து அங்கே இருந்த மருத்துவர் வந்து விக்னேஷ் கிட்ட உங்கள் தாயாருக்கு வந்து சில தவறான மருந்துகள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு, தவறான சிகிச்சைகள் கொடுக்கப்பட்டதுனால அவங்களுடைய நுரையீரல் பாதிக்கப்பட்டிருக்கு, இதனால் அவங்க வந்து சிவியராக பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. கேன்சர் அப்படிங்கிறதே வந்து ஓரளவுக்கு குணப்படுத்தக்கூடிய நோய் தான். ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தால் குணப்படுத்தக்கூடிய நோய் தான். அது ஸ்டேஜஸ் போக போக அது வந்து உயிரிழப்பில் தான் கொண்டு போய் விடும். ஏன்னா உயிரிழப்பை தள்ளி போடலாமே ஒழிய முற்றிலுமாக தடுத்து நிறுத்துவது கடினம் அப்படிங்கிறதான் மருத்துவத்துறை சார்ந்த வல்லுநர்கள்லாம் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது என்னைக்கு இருந்தாலும் அவங்க அம்மா சாக போகிறாங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருந்தாலும் அட்லீஸ்ட் அதை தள்ளி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை ஓரளவுக்கு இயர்லி ஸ்டேஜாக இருந்தால் அதை குணப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற முயற்சியில தான் அந்த இளைஞர் வந்து அந்த அவங்களோட தா அவரோட தாயாரை மருத்துவமனைகளாக அழைத்து சென்று சிகிச்சை அளிச்சிருக்காங்க. இதில் இன்னொரு துரதிருஷ்டமான விஷயம் என்னன்னா, அண்மையில் ஏழு மாதங்களுக்கு முன்னாடி அவருடைய தந்தை இறந்து போயிட்டாங்க. தாயை பராமரித்துக் கொள்வதற்கு மகள்கள் யாரும் கிடையாது. அப்படிங்கும்போது ஆண்மகனாக மூத்த மகன் இவர் தான் வந்து எல்லா பராமரிப்பு பணிகளும் செஞ்சுட்டு வந்துகிட்டு இருக்காரு. அப்படிங்கும்போது அப்போ கூடவே இருந்தனால இவருக்கு வந்து அவன் தாய்ப்பட்ட கஷ்டம் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. அந்த ஒரு தாய்ப்பாசத்தோடு இருந்துக்கிட்டு இருக்கும்போது தான் இந்த தவறான சிகிச்சை கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் அவருக்கு வந்து இன்னும் ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த கோபத்தோட மத்தியில் வந்து என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னா, அவரு டாக்டர் வந்து அவங்கள மனுஷனாக கூட மதிக்கல. ஸ்கேன் எடுக்க சொல்லுவாங்க, ஸ்கேன் எடுத்தாலும் வந்து அந்த ரிப்போர்ட்டை பார்க்க மாட்டாங்க, எங்களை நோட்டை தூக்கி விசாரிச்சாரு, ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துச்சு அப்படிங்கிற விஷயங்களை வந்து அந்த இளைஞனுடைய தாயாரும் பதிவு பண்ணுறாங்க, அவருடைய சகோதரர் ரெண்டு பேருமே பதிவு பண்ணுறாங்க. இன்னொன்று, அந்த இளைஞர் காவல்துறையில் கொடுத்த வாக்குமூலங்கள்லையும் இந்த விஷயம் தான் பிரதானமாக இருந்துச்சு. எனக்கு என்ன வேணா தண்டனை வேணால் கொடுங்க, நான் செஞ்சது தப்பு, தெரிஞ்சே தான் பண்ணேன், எனக்கு தெரியும், சட்டப்படி என்னென்ன தண்டனை கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்வதற்கு நான் தயாராகத்தான் இருக்கிறேன், ஆனால் என் தாய்க்கு உரிய சிகிச்சை அளித்து எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்னு தான் அந்த இளைஞர் குல இளைஞர் வந்து சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. இதில் அந்த மருத்துவர் மேலே தப்பு இருக்கா சரி இருக்கா அப்படிங்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த மருத்துவர் மேலே வேறு சில புகார்களும் இருக்குது. அவர் வந்து சென்னையில் இருக்க ஒரு பிரபல தனியார் மருத்துவமனையில் வேலை பார்க்குறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் எழுந்திருக்கு. அந்த தனியார் மருத்துவமனையோட இணையதளத்தில் அவர் வந்து கன்சல்டண்ட்டாக இருக்கார் அப்படிங்கிற விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்காங்க. இணையதளத்தில் இருந்துகிட்டு இருக்கு. மேபி இப்போது நான் பேசுகிற வரைக்கும் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஒரு வேளை நீக்கப்படலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் பதிவு பண்ணிக்கிறோம். அரசு மருத்துவமனையில் மருத்துவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து தனியார் மருத்துவமனையில் தனியாரோட எந்த பங்களிப்பும் வச்சுக்கக்கூடாது, தனியார் கிளினிக் நடத்தக்கூடாது, டிஸ்பென்சரி வைக்கக்கூடாது, அவங்க முழு நேர அரசு மருத்துவராக இருக்கணும் அப்படிங்கிறதா சட்ட விதி. ஆனால் அதை கடைபிடிக்கப்படுறதில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த மருத்துவர் பாலாஜி வந்து இங்கே சரியாக ட்ரீட்மெண்ட் கொடுக்காம இங்கே பேஷண்ட்ஸை கவனிக்காமல் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் போய் பார்த்தாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. அடுத்தபடியாக வந்து அவர் எப்படி ட்ரீட் பண்ணார் அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி எந்த ஒரு கேள்வியும் எழல. அந்த இளைஞர் அந்த மருத்துவரை தாக்கியிருக்காரு, அது வந்து சட்டப்படி தவறு, அதனால சட்டப்படி அவருக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ கொடுத்தா ஆகணும். ஆனால் அந்த இளைஞருடைய செயலுக்கு தூண்டுதலாக இருந்ததாக சொல்லப்படும் மருத்துவர் மீதான விசாரணை அரசு நடத்தி இருக்க வேண்டியது ஒரு கட்டாயம். ஆனால் அதை அரசு செய்யவே இல்லை அப்படிங்கிறது அரசு செய்த மிகப்பெரிய தவறு. அடுத்தபடியாக அந்த நோயாளியாக இருக்கக்கூடிய அந்த தாயாரை அரசு சார்பில் இது வரைக்கும் யாரும் போய் பார்க்கல அப்படிங்கிறது அடுத்த தவறு. ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கும்போது அந்த பாதிப்புக்குள்ளான அந்த நபரையும் போய் பார்த்துருக்கணும். குறைஞ்சபட்சம் அவங்க கிட்ட என்ன பிரச்சனை அப்படின்னு அவங்க கன்சர்னை கேட்டிருக்க வேண்டிய அரசு அதை கேட்கல அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த பிரச்சனையுடைய மையப்புள்ளியாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா, போராட்டத்தில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் சொல்கிறது பற்றாக்குறை இருக்குது, பணியிடங்கள் பற்றாக்குறை, எங்களுக்கு போதிய நேரம் கிடைப்பதில்லை, இருபத்தி நாலு மணி நேரம் முப்பத்தி ஆறு மணி நேரம் நாங்கள் வேலை பார்க்க வேண்டிய சூழல் இருக்குது, அதனால் நாங்கள் வந்து வேலை பார்க்குறோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. உண்மைதான், பணியிடங்கள் பிரச்சனை இருக்குது, நிர்வாக சீர்கேடு ரொம்ப மோசமாகவே இருக்குது, சுகாதாரத்துறையை கையாளுவதற்கு மாசு திறமை இல்லை, திறம்பட அவர் செயல்படுவதில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அவர் பணியில் சேர்ந்த காலத்திலிருந்தே இருந்துக்கிட்டு இருக்கு. அதாவது மருத்துவ துறையை அவருக்கு கொடுக்கும் பொழுது அமைச்சராக அவர் பதவியேற்ற காலத்திலிருந்தே அவர் மேலே அந்த குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கு. ஏகப்பட்ட சம்பவங்களையும் நம்ம கடந்த காலங்களில் பார்த்துட்டோம். அதையும் மீறி வந்து இப்போ இந்த விவகாரத்துலையும் வந்து மாசு வந்து ஒரு மெத்தன போக்கோடி செயல்பட்டு கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. இதில் மருத்துவத்துறை சார்ந்த பிரச்சனைகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆள் பற்றாக்குறை இருக்குது, நிர்வாக சீர்கேடுகள் இருக்குது அப்படிங்கிற விஷயம் தாண்டி மருத்துவர்கள் எப்படி பேஷண்ட் கிட்ட நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறதும் ஒரு பேசு பொருளாக இருக்குது. இதே மருத்துவர்கள் தனியார் மருத்துவமனையிலும் அவங்க வேலை பார்க்குறாங்க. அப்படி வேலை பார்க்கும் பொழுது அவங்க வந்து பேஷண்ட்ஸ் கிட்ட இவ்வளோ கனிவாக நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதே மருத்துவர்கள் அரசு மருத்துவமனைக்கு வரும்பொழுது அவங்க பேஷண்ட்ஸை மனுஷங்களாக கூட மதிக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதுவும் உண்மை. இதையும் வந்து அரசு கவனத்தில் கொண்டு அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். ஏன் இந்த ஒரு பாகுபாடு வருது அப்படின்னா, தனியார் மருத்துவமனையில் ஒரு பேஷண்ட் போயிட்டான் அப்படின்னா அவனுக்கு வந்து அந்த மருத்துவமனை நிர்வாகத்துக்கு ஃபினான்ஷியல் லாஸ், அதனால் அந்த மருத்துவர் அந்த பேஷண்ட்டை தக்க வைக்க வேண்டியது, இன்னும் சொல்லப்போனால் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி ரெவன்யூ கொண்டுறதுக்காக பேஷண்ட்ஸை பிடிக்க வேண்டியது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸில் டாக்டர்ஸுடைய கம்பல்ஷனாக இருக்குது. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. ஒரு மருத்துவர் பணிக்கு வந்துட்டு போனால் மட்டும் போதும், பயோமெட்ரிக்லையும் வந்து அவங்களால ஏமாற்ற முடியும் அப்படிங்கும்போது அவங்க அசால்ட்டாக என்ன வேணால் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இருக்குது. மருத்துவர்களுக்கு வந்து அந்த அனாலிசிஸ் எவாலுவேஷன் அப்படின்னு இருக்குது. இத்தனை ஆறு மாதம் வந்து ஒரு மருத்துவர் பணியாற்றியிருக்கார் அப்படின்னா ஆறு மாதத்தில் எவ்வளோ பேஷண்ட்ஸ் அவர் அட்டன் பண்ணியிருக்காரு, அதில் எத்தனை பேர் குணமாயிருக்கு, ஏன் குணமாகலாம், ஏன் குணமாகலாம், என்ன பிரச்சனை வந்துச்சு, என்ன மாதிரியான விஷயங்களை அவங்க இது பண்ணாங்க அப்படிங்கிற அந்த ஒரு ஆய்வு அப்படிங்கிறது அரசு துறையில் இல்லை. அப்படிங்கிறனால கடமைக்கு வந்தோம் போனோம் அப்படிங்கிற அடிப்படையிலும் பல்வேறு மருத்துவர்கள் இருக்காங்க. எல்லா மருத்துவர்களும் முடியல, பல்வேறு மருத்துவர்கள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. இதையெல்லாம் தாண்டி மிக முக்கியமாக இங்கே வைக்கப்படுற குற்றச்சாட்டு அப்படிங்கிறது பணியிடம், காலி பணியிடங்கள், பணியிடங்கள் நிரப்பப்படாது, கான்ட்ராக்ட் பேசிஸில் கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் தான் இருக்குது. இந்தியாவின் மிகச்சிறந்த மருத்துவ கட்டமைப்பு கொண்ட மாநிலம் அப்படின்னா அதில் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம மறுக்கவே முடியாது. இந்தியாவின் மருத்துவ தலைநகரம் சென்னை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பிற நாடுகளிலிருந்தும் கூட வந்துட்டு போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும் பொழுது மருத்துவ தலைநகர்னு சொல்கிற நம்ம ஒரு நாட்டில் மாநிலத்தில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, எந்த அளவுக்கு ப்ராப்பராக டாக்டர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து அரசு கட்டமைப்பில் இருக்க மருத்துவமனைகள் அப்படின்னு பார்த்தோம்னா முப்பத்தாறு அரசு மருத்துவக் கல்லூரிகள் இருக்குது. அதன் அடிப்படையில் முப்பத்தாறு அரசு மருத்துவக் கல்லூரிகள்லையும் மருத்துவமனைகள் இருக்குது. இந்த மாதிரியான அமைப்போடு பார்க்கும்போது அறுபத்தி ரெண்டு மருத்துவமனைகள் அப்படிங்கிறது அரசு கல்லூரி மருத்துவமனைகள் இருக்குது. அது இல்லாமல் முப்பத்தேழு மாவட்ட தலைமை மருத்துவமனைகள் இருக்குது. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்குது. எட்டாயிரத்தி எழுநூற்றி பதிமூணு துணை சுகாதார நிலையங்கள் இருக்குது. இது வந்து கிராமப்புறங்களுக்கு இருக்குது அப்படின்னா நகர்ப்புறங்களில் இருக்கிற சிட்டி அவுட்டர்ஸை கவர் பண்ணுறதுக்காக நானூற்றி எண்பத்தி ஏழு நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்குது. ஆக மொத்தம் தமிழ்நாடுடைய மருத்துவ கட்டமைப்புன்னு பார்த்தோம்னா பதிமூணாயிரத்தி இருநூற்றி பதினாலு மருத்துவ கட்டமைப்பு, மருத்துவமனை, சுகாதார நிலையம் சேர்த்து மருத்துவ கட்டமைப்புகள் இங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. இதில் திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சி பதவியேற்ற பிறகு அவங்களுக்கு வந்து கோவிட் பீக்கில் இருந்துச்சு. ஆரம்பிக்கும் போதே வந்து அவங்க வந்து லாக்டவுன் போட வேண்டிய சூழ்நிலை, கோவிடுடைய செகண்ட் வேவ், ஆக்சிஜன் தட்டுப்பாடு இருந்துச்சு. அவ்வளோ பெரிய சிரமங்களை சமாளித்து முடித்து மருத்துவத்துறையை வந்து இன்னும் நம்ம வந்து மேம்படுத்தணும் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை கொண்டாங்க. இன்னுயிர் காப்போம் திட்டம், நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, இல்லம் தேடி மருத்துவம், இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை கொண்டாங்க. அது போக சிறுநீரக பிரச்சனையை வந்து அதிகமாக ஆகுது, சிறுநீரக கிட்னி ஃபெயிலியர்ஸ் வந்து தமிழ்நாட்டில் அதிகரிக்குதுங்கிறதுக்காக அதுக்காக சிறப்பாக ஒரு திட்டம், இப்படியாக பல்வேறு திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்க. இந்த திட்டங்கள்லாம் ஆரம்பிக்கும் போது நல்லா இருக்குது, ஆனால் களத்துக்கு போகும்போது அதோடைய செயல்பாடு என்னவா இருக்குது அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அது நடைமுறைப்படுத்தப்படுறதுக்கான சாத்தியக்கூறுகளும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. இதுக்கு வந்து மருத்துவ தரப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ம மருத்துவர்கள் பற்றாக்குறை, மருத்துவ பணியாளர்கள் பற்றாக்குறை, அதனால எங்களால் வந்து அந்த திட்டத்தை செயல்படுத்த முடியல அப்படிங்கிறதா அவங்க தரப்பு பதிலாக இருந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மருத்துவத்துறையை மேம்படுத்துறதுக்கான முயற்சிகள் எடுத்ததில் அவங்க முக்கியமான இன்னொரு விஷயம் மட்டும் என்ன அப்படின்னா, ஹாஸ்பிட்டல்ஸை வந்து தரம் உயர்த்துறது, இல்லை அதிகப்படுத்துறது, அதுக்கப்புறம் பிரைமரி ஹெல்த் சென்டர்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்கள் இது பண்ணாங்க. நிறைய மருத்துவமனைகள், மருத்துவ சுகாதார நிலையங்கள்லாம் உருவாக்கப்பட்டுச்சு. கிண்டியில் இருக்கிறதுமே திமுக ஆட்சியில் கலைஞர் நூற்றாண்டு பிறந்தநாளை ஒட்டி உருவாக்கப்பட்டதா. இப்படியாக மருத்துவமனைகளை அவங்க உருவாக்கினாலும் மருத்துவ கட்டமைப்பை அவங்க அதிகப்படுத்தினாலும் அதுக்கு தேவையான மேன் பவர் அப்படின்னு சொல்கிற மருத்துவ பணியாளர்களை அவங்க உருவாக்கவே இல்லை. புதிதாக பணியிடங்கள் உருவாக்கப்படவில்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டில் ஏற்கனவே எக்ஸிஸ்டிங்காக என்ன ஒரு செட்டப் இருக்கோ, எத்தனை மருத்துவர்கள் இருக்காங்களோ அதே எண்ணிக்கையில் தான் மருத்துவர்கள் இருந்திருக்காங்க. மருத்துவமனைகள் அதிகரிக்குது, நோயாளிகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்குது, ஆனால் மருத்துவர்களுடைய எண்ணிக்கை, மருத்துவம் படிச்சுட்டு வந்தாலும் மருத்துவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கலை அப்படிங்கிறது அடுத்த பெரிய சிக்கல். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு மருத்துவர் பணியிடங்கள் இருக்கு, முப்பத்தெட்டாயிரத்தி இருபத்தி ஏழு செவிலியர் பணியிடங்கள் இருக்கு. இதுல ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட மருத்துவருக்கான பணியிடங்கள் காலியாக இருக்கு. அதே போல பதினெட்டாயிரம் செவிலியர் பணியிடங்கள் காலியாக இருக்கு. இது போல மருத்துவர் அல்லாத பணியிடங்கள் ஒரு எட்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்று காலியாக இருக்கு. இந்த காலி பணியிடங்களை நிரப்பவில்லை அப்படிங்கிறதா அரசு நிர்வாகத்தில் இருக்க மிகப்பெரிய ஒரு சிக்கல். இதை நம்ம அமைச்சர்கிட்ட போய் கேட்டோம் அப்படின்னா எல்லா பணியிடங்களும் நிரப்பி தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரே போகிற போக்கில் ஒரு பதிலை சொல்லிட்டு அவர் வந்து கடந்து போயிடுவார். நாங்கள் வந்து பணியிடங்களை நாங்கள் வந்து நிரப்பிக்கிட்டு தான் இருக்கோம், கால இடைவேளையில் வந்து அதெல்லாம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற விஷயங்களை சொல்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லை. இந்த பணியிடங்களை எப்படி சரி பண்ணுறாங்க அப்படின்னா, ஏற்கனவே இருக்க வேண்டிய புதிதாக தேவைப்படுது மருத்துவர்கள் அவங்களே வந்து உருவாக்கலை. அதுபோக ஏற்கனவே இருக்க மருத்துவர்களை வந்து ஷார்ட்டேஜாக இருக்குது. அப்போ எப்படி இதெல்லாம் ரன் பண்ணுறாங்க அப்படின்னா, யூஜி ஸ்டூடெண்ட்ஸ், பிஜி ஸ்டூடெண்ட்ஸ், அது போக வந்து மருத்துவம் படித்து முடிச்சுட்டு தனியார் மருத்துவமனைகளில் வேலை கிடைக்காத அல்லது அந்த மருத்துவமனைகளில் வேலை பார்க்க ஈடுபாடு இல்லாத மருத்துவர்கள் இருப்பாங்க, அவங்கள வந்து கான்ட்ராக்ட் பேசிஸில் எடுக்கிறது. இதை மாதிரியான டெம்பரவரி சொல்யூஷன்ஸை வச்சு தான் அரசு மருத்துவ கட்டமைப்பு அப்படிங்கிறது இயங்கி கொண்டிருக்குது அப்படிங்கிறதான் இங்கே பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. தமிழ்நாடு மருத்துவ கட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் மருத்துவத்துறை சம்பந்தமாக ஆள் நியமனங்கள் எல்லாத்தையுமே மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு அப்படிங்கிற எம்ஆர்பி மூலமாக தான் வந்து செயல்படுத்தணும். அவங்க தான் வந்து ஆட்களை தேர்வு செய்து அவங்க வந்து நியமனம் பண்ணுவாங்க. ஆனால் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த மூன்றரை ஆண்டுகளில் எம்ஆர்பி வழியாக ஒரு ஊழியர் கூட தேர்வு செய்யப்படலை, ஒரு ஊழியருக்கான பணி நியமனம் கூட கொடுக்கப்படலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்திருக்கு. கடந்த அதிமுக ஆட்சியில் கொடுக்கப்பட்ட, அதாவது எத்தனை வேக்கன்சி இருக்குன்னு சொன்னாங்களோ அதை விட அதிகமாக மருத்துவர்கள் நியமிச்சாங்க. ஆனால் திமுக ஆட்சியில் வேக்கண்ட்டை கூட ஃபில் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அண்மையில் மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு காலி பணியிடங்களுக்காக ஒரு கால்ஃபார் நடந்துச்சு. இந்த மாதிரி காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு அதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி முடிஞ்சிச்சு. ம மருத்துவர்களும் விண்ணப்பிச்சிருக்காங்க. ஆனால் அதுக்கான தேர்வோ இல்லை தேர்வு செய்யும் நடைமுறையோ இன்ன வரைக்கும் எதுவுமே நடத்தப்படலை. இப்போ வரைக்கும் கவர்மெண்ட் சிஸ்டம் அமைதியாக தான் இருந்துகிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது அந்த இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பணியிடங்களுக்கான அந்த பணி, அந்த டாக்டர்கள் செய்ய வேண்டிய பணியை இப்போ யார் செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்போது அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக எக்ஸிஸ்டிங் டாக்டர்ஸுடைய தலையில தான் அது விழுகுது. அதாவது இப்போ எட்டு மணி நேரம் வேலை பார்க்க வேண்டிய டாக்டர் பதினாறு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் வேலை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இல்லை அப்படின்னா கான்ட்ராக்ட் பேசிஸில் கொண்டு வந்து உட்கார வைக்கிறது, யூஜி படிச்சுக்கிட்டு இருக்கவங்க, பிஜி படிச்சுக்கிட்டு இருக்கவங்க அப்படிங்கிற அவங்கள வந்து சர்வீஸ் பண்ண வைக்கிறது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் இதுக்குள்ளே இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. இன்னொரு விஷயம் வந்து மருத்துவத்துறையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, போதிய அளவுக்கு மேன் பவர் இல்லை, டாக்டர்ஸ் இல்லை, சீனியர் டாக்டர்ஸ் இல்லை, கைனகாலஜிஸ்ட் இல்லை, எந்த ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டுமே இல்லை. அப்படிங்கும்போது அதை வந்து ட்ரைனிங் ஸ்டாஃப்ஸ் ஜூனியர்ஸை வச்சு பண்ணும்போது அங்கே காம்ப்ளிகேஷன்ஸ் வருது. இதனால பேஷண்ட்டுடைய உயிர்களுக்கு பாதிப்பு ஏற்படுது அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாங்க. அண்மையில் வந்து இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடைபெற்றிருக்குது. அதில் மிக முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, நவம்பர் ஒன்பதாம் தேதி மயிலாடுதுறையில் சம்பவம். மயிலாடுதுறையில் சிவரஞ்சனி அப்படிங்கிற ஒரு பெண்மணி பிரசவத்துக்காக அனுமதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து பிரசவம் பார்க்கும் பொழுது அந்த கைனகாலஜிஸ்ட் பிரசவம் பார்த்த பார்க்கக்கூடிய மருத்துவர், அவங்க பேர் ரம்யா, அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது என்ன அப்படின்னா அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. அதில் குழந்தையோட தோள்பட்டை வந்து கருப்பைக்குள்ளே சுற்றிக்கிட்டனால காம்ப்ளிகேட் ஆகி குழந்தையை வெளியெடுக்கிறதுல சிக்கல் ஏற்படுது. அதில் வந்து அந்த குழந்தை உயிரிழந்துருது. இதனால அந்த கான்ட்ராக்ட் பேசிஸில் இருக்க ரம்யா வந்து சஸ்பெண்ட் பண்ணி உத்தரவிடுறாங்க. இவ்வளோ சிவி சீரியஸான கிரிட்டிக்கலான ஒரு பேஷண்ட்டை சீனியர் கைனகாலஜிஸ்ட் பண்ணணும் அப்படிங்கும்போது அந்த இடத்துல அந்த கைனகாலஜிஸ்ட் இல்லாதனால வேறு வழி இல்லாமல் ரம்யா அதை பண்ணுறாங்க. அவங்களும் கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் இருக்காங்க, அவங்கள சஸ்பெண்ட் பண்ண முடியாது. அதையும் மீறி இந்த அரசு செய்யுது அப்படிங்கும்போது இந்த அரசோட நடவடிக்கையை என்ன சொல்கிறது அப்படிங்கிற தான் தெரியல. இன்னொரு விஷயம், அன்னைக்கு பர்டிகுலர் தேதியில் மட்டும் அந்த ரம்யா வந்து பன்னிரெண்டு டெலிவரிஸை பார்த்துருக்காங்க. அதில் அஞ்சு சிசேரியன் ஆப்ரேஷனும் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது பதினோரு பேர் அவங்க காப்பாற்றிருக்காங்க. ஒருத்தருக்கு வந்து காம்ப்ளிகேட் ஆயிடுச்சு. காம்ப்ளிகேட் ஆனதில் அந்த உயிர் போயிருக்கு அப்படிங்கும்போது ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு தான். அந்த இழப்பை தவிர்க்கணும் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சீனியர் கைனகாலஜிஸ்ட் இருந்திருக்கணும், கைட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருந்திருக்கணும். அதை செய்யாதது அரசுடைய தவறு. மாறாக இங்கே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா பேஷண்ட்டுடைய சிவரஞ்சனிக்கு அவங்களுடைய குழந்தையுடைய உயிர் போயிருக்குது. ட்ரீட்மெண்ட் பார்த்து உயிரை காப்பாற்ற போராடிய ரம்யாவுக்கு அவங்களுடைய பணி போயிருக்குது. பணியை சரியாக செய்யாத மருத்துவத்துறை, மருத்துவத்துறைக்கான அமைச்சர் மற்றும் அதுக்கான அரசு நிர்வாகத்தில் இருக்க அதிகாரிகள், இவங்களுக்கு எந்த ஒரு நட்டமும் கிடையாது அப்படிங்கிறதா பார்க்க வேண்டியிருக்கு. இது மட்டும்தான் அப்படி நடந்துச்சா அப்படின்னு பார்த்தா ஏகப்பட்ட உதாரணங்கள் இருக்குது. ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியாமல், டாக்டர்ஸ் இல்லாமல், பேஷண்ட்ஸ்க்கு வந்து பார்க்க முடியாமல் ஷார்ட்டேஜ் ஆகி அதனால் ஏற்படுற உயிரிழப்புகள், டாக்டரே இல்லாமல் செவிலியர்கள் பார்த்து தாயும் சேயும் உயிரிழந்த சம்பவங்கள், இப்படியாக தமிழ்நாட்டில் கடந்த மாதத்தில் மட்டும் உயிரிழந்த எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து தாண்டும். பிரசவத்தின் போது ஏற்பட்ட உயிரிழப்புகள் மட்டும் இந்த மாதிரியான விஷயங்களாக இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு பக்கம் மருத்துவர்கள் பிரச்சனை அப்படின்னா இன்னொரு பக்கம் மருந்துகள். அரசு மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா செக் பண்ணி காசு அவங்களுக்கு மருந்து எழுதி கொடுக்குறாங்க. அந்த சீட்டுமே ப்ராப்பராக இருக்கிறது இல்லை. ஏதாவது துண்டு சீட்டு எழுதி கொடுக்குறாங்க. அந்த துண்டு சீட்டுலையும் கொண்டு போய்கிட்டு நீங்கள் அங்கே இருக்க ஃபார்மசியில் கொடுத்தீங்கன்னா இந்த மருந்து ஸ்டாக் இல்லை, இப்போ வரும் அப்போ வரும் அலக்கழிக்கிற அந்த ஒரு விஷயங்களையும் பார்க்க முடியுது. இன்னொன்று, மருந்து ஒன்று மருந்து இல்லை இல்லை அப்படின்னா தரமில்லாத மருந்துகளாக இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏற்கனவே சொன்ன அந்த எம்ஆர்பி தான் இந்த மருந்துகளுடைய கொள்முதல்லையும் வந்து அவங்களுக்கு தான் வந்து பங்கு இருக்குது. அவங்க தான் வந்து அதை செய்ய வேண்டிய வேலை இருக்குது. மருத்துவ உபகரணங்களாக இருக்கட்டும், மருந்துகளாக இருக்கட்டும், எல்லாத்தையும் வந்து அந்த எம்ஆர்பியோடைய கண்ட்ரோலில் தான் வருது. இதில் இன்னொரு சிக்கல் என்ன அப்படின்னா, அண்மையில் தமிழ்நாடு அரசு மருத்துவமனைகளுக்கு தரமில்லாத நாற்பத்தி ஆறு மருந்துகளை விநியோகம் செய்ததுக்காக இருபது நிறுவனங்களை வந்து தடை பண்ணி அவங்கள வந்து கருப்பு பட்டியலில் தமிழ்நாடு அரசு வச்சிருக்கு. இப்போ இந்த இருபது நிறுவனங்களில் கருப்பு பட்டியலில் வச்சுருக்காங்கன்னா அந்த நிறுவனங்கள் என்ன, அவங்க சப்ளை பண்ண மாத்திரை என்ன, அது மார்க்கெட்டில் இருக்குதா அப்படின்னு அதை கேப்சர் பண்ணி அதை டிஸ்ட்ராய் பண்ண வேண்டியதும் அந்த எம்ஆர்பியோட கடமை. ஆனால் அதை அவங்க செய்யலை. இன்னும் சொல்லப்போனால் அந்த இருபது நிறுவனங்களுடைய பேர்கள் கூட வெளியே சொல்லப்படலை அப்படிங்கிறதா சுகாதாரத்துறை சேர்ந்த உயரதிகாரிகள் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாகவும் இருந்துகிட்டு இருக்கு. ஒரு மருந்து அரசு மருத்துவமனைக்கு வரும்போது அது தரம் இல்லை அப்படின்னு நீங்கள் செக் பண்ணி அந்த கம்பெனியை வந்து நீங்கள் பிளாக் லிஸ்ட்டில் வைக்கிறீங்கன்னா அந்த கம்பெனி வெளியே மார்க்கெட்டில் விற்கும் பொழுது அதை பயனாளிகள் வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு அடிப்படை கூட தெரியாமல் இன்னமும் வந்து அந்த மருந்துகள் சந்தைகளை புழங்குவதற்கு விட்டுருக்கீங்கன்னா இது எவ்வளோ பெரிய அபாயகரமான ஒரு செயல் அப்படிங்கிறது இந்த அரசுக்கு தெரியுதா இல்லையா அப்படிங்கிறது நமக்கும் தெரியல. இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இன்னும் சில பிரச்சனைகள் வந்து நம்ம அடுத்து பட்டியலிட வேண்டியிருக்கு. இந்த பிரச்சனைகள்லாம் மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா அமைச்சர் மாசு அவர்களுடைய செயல்பாடுகள். அவர் வந்து மேரத்தான் ஓடுவார், ரன்னிங் ரேஸ் கலந்துக்குவார், ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணுவார். அவருடைய ஆரோக்கியம் சார்ந்து அவர் பர்ஃபெக்டாக இருக்கார், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அவர் மினிஸ்டராக இருக்கிற மருத்துவத்துறையுடைய அந்த நிர்வாகம் சரியாக இருக்கா அப்படிங்கிறதையும் அவர் பார்க்கணும். ஆனால் அதை பார்க்கறது இல்லை. எங்கேயாவது ஒரு இன்ஸ்பெக்ஷன் போக வேண்டியது, டாக்டர் அங்கே இல்லைன்னா டீ டீ குடிக்க போயிருந்தார், இல்லை ரெஸ்ட் ரூம் போயிருந்தார், இல்லை ஒரு ரிலாக்ஸேஷன் போயிருந்தா உடனே சஸ்பெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இந்த தமிழ் சினிமா பாணியில் ஒரு அமைச்சராக தான் வந்து மாசு செயல்பட்டுக்கிட்டு இருக்கார். அதுபோக அவர் ப்ரெஸ்ஸில் பேசுறதுலையும் வந்து முன்னுக்கு பின் முரணாகவும் அபத்தமாகவும் பல்வேறு தகவல்களை சொல்லியிருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியும். உதாரணமாக அந்த மருத்துவர் தாக்கப்பட்ட விவகாரத்தில் அப்போ வந்து அவர் ப்ரெஸ்ஸில் இருக்காரு அப்படிங்கும்போது அவர்கிட்ட கேள்வி கேட்கப்படுது. தகவலை கேட்டுட்டு நான் சொல்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லியிருந்தா மீடியா வந்து அதெல்லாம் இல்லை இப்போவே சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்க போகிறதில்ல. ஆனால் அவர் என்ன சொன்னார் மீடியாவில் அப்படின்னா, தாக்கப்பட்ட பா மருத்துவர் பாலாஜியை வந்து நான்கு வட இந்திய இளைஞர்கள் தாக்குனாங்க, அதில் இரண்டு பேரை காவல்துறை கைது பண்ணிச்சு அப்படிங்கிறத போகிற போக்கில் வந்து அவர் சொல்லிட்டு போகிறார். அதுக்கு பிறகு வந்து அது ஒரு தமிழ் நாட்டை சேர்ந்த இளைஞர் தான், ஒரு தமிழர் தான் அப்படிங்கிறதையும் ஒரே ஒருத்தர் தான் செஞ்சார், அவர் தான் காவல்துறை கைது பண்ணியிருக்கு, அதுவும் மக்கள் பிடிச்சி காவல்துறை கிட்ட கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற தகவல் அதுக்கப்புறம் தான் வெளியாச்சு. இதுக்கு ஒரு வருத்தமோ மன்னிப்போ மாசு கேட்கவே இல்லை, அவர் கேட்குற பழக்கமும் கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல திமுக அரசு வந்த பிறகு முதல் முறையாக பொங்கலுக்கு வந்து பரிசு கொடு தொகுப்பு கொடுக்கப்பட்டுச்சு. அந்த பரிசு தொகுப்புல தரமற்ற பொருட்கள் கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அதை வந்து பணமாக மாற்றி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதில் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, அதில் தரமற்ற பொருட்களை கொடுத்த டெக்ஸ்காட் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் அவங்களுக்கு மெடிக்கல் கிட்டு சப்ளை பண்ணுறதுக்கான டெண்டர் கொடுக்கப்பட்டுச்சு. இதை வந்து பாஜக தலைவராக இருந்த Annamalai சுட்டி காட்டினார். அப்போ வந்து அப்படியெல்லாம் எதுவும் கொடுக்கப்படலை அப்படின்னு சொன்ன மாசு அவர்கள் அவர் துறை கீழே எல் டூ அப்படிங்கிற பேரில், அதாவது ரெண்டாவது டெண்டர் கோரினவங்க அப்படின்னு சொல்லி எல் டூ அடிப்படையில் அவங்களுக்கு நாலு லட்சத்தி இருபத்தாறாயிரம் மெடிக்கல் கிட்டு சப்ளை பண்ணுறதுக்கான டெண்டர் ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத மறைச்சிட்டார், இல்லை அதை ஊடகங்களில் சொல்ல தவறிட்டார் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. அதே மாதிரியே அதிமுக எப்பயாவது வந்து அவங்களுக்கும் தூக்கத்துலேருந்து முழிச்சு திடீர்னு எதிர்கட்சியாக இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கே யாராவது ஞாபகப்படுத்தின பிறகு ஏதாவது மக்கள் நலன் சார்ந்து எப்பயாவது பேசுவாங்க. அப்படி வந்து கடந்த ஆகஸ்ட் மாதம் எடப்பாடி பழனிசாமி வந்து டெங்கு பற்றி ஒரு விஷயத்த பேசுகிறாரு. அதுக்கு வந்து மாசு பதில் சொல்றாரு. என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் டெங்கு எங்கே இருக்குது அப்படிங்கிறத குற்றம் சாட்டின எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான் காட்டணும், தமிழ்நாட்டில் டெங்கே இல்லை அப்படின்னு போகிற போக்கில் ஒரு பச்சை பொய்யை அவிழ்த்து விட்டார். டெங்குவோடைய பரவல் அதிகமாக இருந்துச்சு, அது அரசுக்கு அறிவுறுத்தப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு, அமைச்சர் கண்டுக்கவே இல்லை. எடப்பாடி சொன்னதுக்கும் வந்து அவரை காரணம் பண்ணிட்டு தான் நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தார். ஆனால் அடுத்த இரண்டு மாதங்களில் நவம்பர் ஐந்தாம் தேதி செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் பகுதியில் ஆறு வயது சிறுமி வந்து டெங்குவால் பலியானாங்க. இதுக்கு பிறகு தான் இந்த விஷயம் வந்து ஊடகங்களில் வந்து பூதாகரமாகுது. அதுக்கு பிறகு வந்து நவம்பர் ஏழாம் தேதி ஒரு செய்தி குறிப்பு வந்து அரசு மருத்துவமனைகள் சொல்லப்படுது. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமான காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஐந்து பதினொன்று இருபத்தி நாலு காலகட்டத்தில் சுமார் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வந்து டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த அதில் குறிப்பிடுறாங்க. சரியாக சொல்லணும்னா இருபதாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு பேர் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில், அதாவது ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமான காலகட்டத்தில் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுபோக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருபத்தொம்பதாயிரத்தி நானூற்றி ஒரு பேர் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல முப்பதா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல முப்பதாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு பேர் வந்து டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதும் அந்த செய்தி குறிப்பு தான் சொல்லப்பட்டிருக்குது. அப்படிங்கும்போது இவ்வளோ பாதிப்புகள் இருந்தும் தமிழ்நாட்டில் டெங்குவே இல்லை அப்படின்னு அமைச்சர் சொன்னதை பச்சை பொய்ன்னு சொல்லாமல் வேற என்னன்னு சொல்கிறது? இதுக்கு இன்னொரு ஒரு விஷயமும் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, கொள்கை விளக்க குறிப்பில் டெங்குவோடைய பாதிக்கப்பட்ட அந்த எண்ணிக்கையை குறைச்சி காமிச்சிட்டு பிரச்சனை வந்த உடனே ஒரிஜினல் புள்ளி விவரங்களை விடுறாங்க. அதுலேயும் வந்து கடந்த ஆண்டை விட கம்மியாக காட்டணும் அப்படின்னு எண்ணிக்கையை குறைச்சி தான் காட்டியிருக்காரு அப்படின்னு சுகாதாரத்துறையில் இருக்கவங்களே சொல்கிறாங்க. இது போக இன்னொரு ஒரு பிரச்சனையும் வந்துச்சு. அண்மையில் கள்ளக்குறிச்சி பகுதியில் வந்து விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்த சம்பவங்களை பார்த்துருப்போம். சுமார் அறுபதுக்கும் மேற்பட்டவங்க வந்து இறந்தாங்க. உண்மையான எண்ணிக்கை அது நூற்றி நூறை தொற்றிருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அந்த சமயத்தில் ஃபெமிபிசோல் அப்படிங்கிற ஒரு மருந்து வந்து தமிழ்நாட்டில் தட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் தட்டுப்பாட்டில் இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கருத்துக்கு சவால் விட்டு மாசு அவர்கள் பேசியிருந்தார். அதுக்கு பிறகு உண்மையிலே தட்டுப்பாடு ஏற்பட்ட பிறகு என்ன சொல்கிறார் அப்படின்னா, தமிழ்நாட்டில் அதோடைய உற்பத்தி இல்லை, அதனால நாங்கள் மகாராஷ்டிராலேருந்து இறக்குமதி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத மாற்றி பேசுகிறாரு. இப்படியாக முன்னுக்கு பின் முரணாக மாற்றி பேசி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது அது மக்களுடைய நல்வாழ்வாக இருக்காது, மக்களுடைய வாழ்வை பறிக்கும் செயலாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்ல வேண்டியிருக்கு. இதில் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு குற்றச்சாட்டை சுகாதாரத்துறை சார்ந்து நம்ம வச்சாலும், ஊடகங்கள் வச்சாலோ இல்லை எதிர்கட்சிகள் யாராவது வச்சாலோ அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள் அப்படின்னு ஒரே வரியில மறுத்துட்டு போறாரு. இது ஏகப்பட்ட பிரச்சனைகள் இந்த துறையில இருக்கு. அப்படிங்கும்போது இதையெல்லாம் போகிற போக்கில் அவதூறு பிரச்சாரம், அரசியல் காழ்ப்புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவது எந்த வகையில் சரியாக இருக்கும் திரு மா சுப்பிரமணியம் அவர்களே? அப்படி பேசுறது வந்து உங்களுடைய அரசியலுக்கு வேணால் சரியாக இருக்கலாம், ஆனால் இதனால் பாதிக்கப்படுவது தமிழ்நாட்டுடைய கோடிக்கணக்கான மக்களுடைய சுகாதாரம், அவங்களுடைய உடல்நிலை பறிபோவது அவங்களுடைய உயிர்கள் தான். அப்படிங்கும்போது எதுவுமே செய்யாத அப்பாவி உயிர்கள் ஏன் பலியாகணும்? உங்களுடைய நிர்வாக திறமையின்மையால் ஏற்படும் குளறுபடிகளால் எந்த குற்றமும் செய்யாத, எந்த பாவமும் செய்யாத அப்பாவி உயிர்கள் பலியாக வேண்டியது அவசியம் என்ன? மிக விரைவில் வந்து அரசு இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக எதிரொலிக்கும். குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று காலகட்டத்தில் தமிழ்நாடு வந்து மிகப்பெரிய ஒரு வரலாறு காணாத அந்த மின்வெட்டை சந்திச்சிச்சு. அப்போ வந்து மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த ஆற்காடு வீராசாமி வந்து தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஒரு விஷயத்தை சொன்னார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திமுக ஆட்சி இழக்குது அப்படின்னா அந்த ஆட்சி இழப்புக்கு வேறு யாரும் அல்ல, நான் தான் காரணம், என்னுடைய நிர்வாகம் தான் காரணம் அப்படின்னு தான் தலையில தானே வந்து பழியை போட்டுக்கிட்டு அந்த உண்மையை ஏற்றுக்கிட்டு கண்ணியத்தோட வந்து அதுக்கு பிறகு வந்து அரசியலிருந்து விலகினார். உங்களை அரசியலிருந்து விலகலாம் சொல்லலை, மருத்துவர் துறையிலேருந்து மாற்றி வேறு இலாக்காவுக்கு வாங்கிக்கோங்கன்னு கூட சொல்லல. கொடுத்துருக்க துறையை சிறப்பாக கவனித்து அதில் இருக்க பிரச்சனைகளை களைஞ்சி நீங்கள் பேர் வாங்கிட்டு மக்களுடைய வாழ்க்கையும் உயிர்களையும் காப்பாற்றினா நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் நாங்களும் வேண்டி கேட்டுக்கிறோம். மருத்துவத்துறையில் ஏகப்பட்ட விஷயங்களை முன்னோடியாக செஞ்ச திராவிட கட்சிகள், குறிப்பாக திமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது இவ்வளவு மோசமான ஒரு மருத்துவ கட்டமைப்பு சீரடைஞ்சு இருக்குது அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல திமுகவுக்கும் மிகப்பெரிய ஒரு அவப்பெயரை தான் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத குறிப்பிட்டுக்கிறேன். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.